الرحمن الرحيم. عن زينب امرأة عبد الله بن مسعود رضي الله تعالى عنه قالت: قال رسول الله صلى الله عليه وسلم: تصدقن يا معشر النساء. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நற்பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும் கேட்ட விஷயங்களை பிறருக்கு தெரிவிக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பல முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, ஸைனப் இம்ரஅத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத், அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலாவுடைய அருமை மனைவியான ஸைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இந்த ஹதீஸை அறிவிக்கிறார். முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஸத்தக்ன யா மஅஷரன் நிசா, பெண்களே நீங்கள் தர்மம் கொடுங்கள், உங்களுடைய செல்வங்களிலிருந்து ஜகாத்தை கொடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களிடம் உபதேசம் செய்யும் பொழுது ஜகாத் சம்பந்தமான வலியுறுத்தலை சொன்னாங்க. வலவு மின் ஹுலியிக்குன்ன, உங்களுடைய நகைகளிலிருந்து, உங்களுடைய தங்கத்திலிருந்து, உங்களுடைய நகைகளிலிருந்து நீங்கள் கொடுங்கள். அவங்க அதுதானே வச்சிருப்பாங்க பெண்கள் எல்லாம். காலத்து இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ஸைனப் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, ஃபரஜஅது இலா அப்துல்லாஹ், என்னுடைய கணவர் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊதிடம் நான் வந்தேன். ரசூலுல்லாஹ் இந்த உபதேசம் செஞ்ச பிறகு நீங்க ஜகாத்தை கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, உங்களுடைய உங்க நீங்க போட்டிருக்கக்கூடிய நகைகளுக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா கணவர்கிட்ட வந்தேன். ஃபகுல்து, நான் சொன்னேன், இன்னக ரஜுலுன் ஹஃபீஃபுன் ஸாத்துல் யத், உங்களுடைய கையில காசு எதுவும் இல்லை, வசதி கம்மியானவங்க அவங்க.
உங்களுடைய கையில பணங்காசுகள் எதுவுமே இல்லை, ரொம்ப கொஞ்சம் வசதி கம்மியாக இருக்கீங்க. அதனால அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கத் அமரனா பிஸ்ஸதகா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜகாத் கொடுக்கும்படி எங்களுக்கு ஏவுனாங்க. ஃபஇன்னஹு ஃபஅதிஹி ஃபஸ்அலுஹு, ரசூலுல்லாஹ்ட்ட நீங்க போங்க, போய் ரசூலுல்லாஹ்ட்ட கேளுங்க. ஃபஇன் கான தாலிக யஜ்ரி அன்னி, அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் என்ன கேட்கணும் அப்படின்னா, என் மனைவிக்கு வந்து நகைலாம் இருக்கு, அதுக்கு ஜகாத் கொடுக்கணும், அதை வந்து எனக்கு என் மனைவி கொடுக்கலாமா அப்படின்னு கேளுங்க. அப்படி கொடுக்க கூடாதுன்னு சொன்னா இல்ல சரஃப்துஹா இலா கைரிக்கும், வேற யாருக்கு நான் கொடுத்துட்றேன். என் என்னுடைய இதுல இருந்து கணவருக்கு கொடுக்கலாமா, ஜக்காத்து கொடுக்கலாமா, சதக்கா கொடுக்கலாமா அப்படின்னு கேளுங்க. அப்படி கொடுக்க கூடாதுன்னு அப்படி சொன்னாங்க, உங்களை அல்லாதவர் வேற யாருக்காச்சும் என்ன பண்ணிடலாம், நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. காலத்து இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய ஜைனப் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, ஃபகால லி அப்துல்லா, என் கணவர் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் சொன்னாங்க, பல் இஅ்திஹி அன்தி, நீ போய் கேட்டுக்கோமா ரசூலுல்லாஹ்ட்ட, எனக்கு நான் கொடுக்க, என் மனைவி எனக்கு கொடுக்கலாமா நான் போய் கேட்கறத விட இஅ்திஹி அன்தி, நீ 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 ரசூலுல்லாஹ்ட்ட கேளு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. காலத்து ஜைனப் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, ஃபத்தலக்து, நான் போனேன். ஃபஇதன் இம்ரஅத்து மின் அன்சாரி பிபாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அங்க போனா ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டு வாசல்ல ஒரு அன்சாரி பெண்மணி நின்னுகிட்டு இருந்தாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டு வாசல்ல ஒரு அன்சாரி பெண்மணி, இம்ரஅத்து மினல் அன்சாரி பிபாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்ககிட்ட நான் பேச்சு கொடுத்தேன். ஹாஜத்தி ஹாஜத்துஹா, என்னுடைய தேவை என்ன இருந்துச்சோ, எதுக்காண்டி நான் வந்தேனோ அதே தேவை தான் அவங்களுக்கு இருந்துச்சு. ஏன்னா ரசூலுல்லாஹ் இப்பதான் பயான் பண்ணியிருக்கிறாங்க, மற்றவர்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே தேவை தான் அவர்களுக்கும் இருந்தது. எனக்கு என்ன நோக்கத்துடன் நான் வந்தேனோ அதே நோக்கம் தான் அவர்களுக்கும். காலத் சொன்னாங்க, ஐஷா ஜைனப் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, வகான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத் உல்கியத் அலைஹா அல் மஹப்பா. ரசூலுல்லாஹை போய் சந்திக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு அச்சம் கலந்த ஒரு பயம் இருந்தது, ஒரு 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 அன்பு கலந்த பயம் இருந்தது. ரசூலுல்லாஹை போய் சந்திக்கிறதுக்கு ஒரு அன்பு கலந்த ஒரு மரியாதை கலந்த ஒரு பயம் இருந்தது ரசூலுல்லாஹை போய் பார்க்கறதுக்கு, நேராக போய் பேசுறதுக்கு. அதனால நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம். அப்படி பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது ஃபஹரஜ அலைனா பிலால், பிலால் அங்கேருந்து வர்றாங்க. வந்தோடனே ஃபகுல்னா லஹு, நாங்க ரெண்டு பேரும் பிலால் ரலியல்லாஹு தஆலா சொன்னோம், இத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கொஞ்சம் ரசூலுல்லாஹ்ட்ட போங்க திருப்பி.
ஃபஅக்பிர்ஹு, அவங்களுக்கு செய்தியை சொல்லுங்க ரசூலுல்லாஹ்ட்ட. இன்ன இம்ரஅத்தைனி பில் பாப், யா ரசூலுல்லாஹ் உங்க வீட்டு வாசல்ல ரெண்டு பொம்பளைங்க நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுங்க. தஸ்அலூனக, உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறாங்க. அத்தஜிதி அஸ்ஸதகத்து அன்ஹுமா அலா அஸ்வாஜிஹிமா வ அலா ஐ அலா ஐதாம ஃபீ ஹுஜூரிஹிமா. உங்களுடைய கணவருக்கு அவருடைய செல்வங்களிலிருந்து ஜகாத்து கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு ஒரு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க ஸைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ஃபீ அலா ஐதாம ஃபீ ஹுஜூரிஹிமா, அவங்க ரெண்டு பேர்களுக்கும் தாய் தந்தை இல்லாமல் தன்னுடைய மனைவிட்டு வாழ்றாங்க. அப்புறம் தாய் தந்தை இறந்துட்டாங்க. ஒண்ணு அவங்கள யாரை தான் கவனிக்கணும், தாய் தந்தை கவனிச்சு அவர் கொஞ்சம் செல்வந்தராக இருக்கலாம். தாய் தந்தை இழந்த தன்னுடைய மனைவிமாருடைய மடியில் வளரக்கூடிய ரெண்டு எத்தீம்கள் அவங்களுடைய கணவர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணலாம், ஜக்காத்தை கொடுக்கலாமான்னு கேளுங்க. வலா துஹ்பிர்ஹும் மின் நஹனு, நாங்க யாருன்னு சொல்லி ரசூலுல்லாஹ்ட்ட சொல்ல வேணாம். வலா துஹ்பிர்ஹு மன் நஹனு, நாங்க யாருன்னு சொல்லி என்ன பண்ண வேண்டாம், ரசூலுல்லாஹ்ட்ட போய் இவங்க அவங்கெல்லாம் வந்து கேட்குறாங்கன்னு சொல்லாம ரெண்டு பொம்பளைங்க வந்திருக்கிறாங்க இப்படி கேட்குறாங்க, இதுக்கு என்ன யார ரசூலுல்லாஹ்னு அப்படி கேளுங்க அப்படின்னு சொல்லி இதையும் சொல்லி அனுப்புறாங்க பிலால் ரலியல்லாஹு தஆலா. ஃபதஹல பிலால், பிலால் ரலியல்லாஹு தஆலா உள்ள போனாங்க ரசூலுல்லாஹ் அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் ஃபஸஅலஹு கேட்டாங்க இந்த கேள்வியை. ஃபகால லஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் கேள்வி என்ன, மன்ஹுமா, அவங்க ரெண்டு பேரும் யாருன்னு கேட்டாங்க. மன்ஹுமா, அந்த ரெண்டு பேர்களும் யார்? காலத்து பிலால் ரலியல்லாஹு இம்ரஅத்துன் மினல் அன்சார், ஒரு பெண்மணி அன்சாரி பொம்பளை, அன்சாரி தோழர்கள் வீட்டு பெண். இன்னொன்னு ஜைனப், இன்னொன்னு ஜைனப் அவங்க அப்படின்னா. ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஐ ஜையானின், எந்த ஜைனப்பான்னு கேட்டாங்க. யாருப்பா அந்த ஜைனப்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க இம்ரஅத்துன் அப்துல்லா, அப்துல்லா இப்னு மஸ்ஊதுடைய மனைவி தான் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி. ரசூலுல்லாஹ் கேட்ட பிறகு பதில் சொல்லாம இருக்க முடியாது. ரசூலுல்லாஹ் எல்லாம் கேட்கிறாங்க, அவங்க சொல்லவே இல்லை, இவரா சொல்லல, பிலால் ரலியல்லாஹு தஆலா அவங்களா சொல்லல. ரசூலுல்லாஹ் கேட்கும்போது பதில் சொல்லித்தானே ஆகணும். ரசூலுல்லாஹ் எப்படி அப்துல்லா இப்னு மஸ்ஊதுடைய மனைவி அப்படின்னு சொன்னாங்க. ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, லஹுமா அஜ்ரானி, தாராளமா கொடுக்க சொல்லுங்க, அவங்களுக்கு ரெண்டு நன்மை கிடைக்கும். வெளியே கொடுத்தாங்கன்னா ஒரு நன்மை தான் கிடைக்கும். லஹுமா அஜ்ரானி, அவர்களுக்கு ரெண்டு நன்மைகள் உண்டு. அஜ்ருல் கராபா வ அஜ்ருஸ் ஸதகா, ஒன்னு தர்மம் செய்த நன்மை கிடைக்கும், ஸகாத்து கொடுத்த நன்மை கிடைக்கும். வ அஜ்ருல் கராபா, இன்னொன்னு நெருங்கிய சொந்தத்தை அரவணைத்த நன்மை கிடைக்கும் அப்படின்னா, நெருங்கிய சொந்தத்தை அரவணைத்த நன்மை கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னா முதலில் தன்னுடன் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் உதவி செய்யணும், தன்னுடைய குடும்பத்தார்கள். அதுக்கடுத்து அண்டை வீட்டு, அடிக்கடி சொல்றதுதான் என்ன, இப்படி தான் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய அண்டை வீட்டார், தன்னுடைய ஸ்ட்ரீட்ல உள்ளவங்க, அதுக்கடுத்து நம்முடைய மஹல்லால உள்ளவங்க, இப்படி இது கொடுப்பது விரிவடைந்தே கொண்டு செல்வது. ஏனென்றால் நாம் சந்தோஷமாக இருப்பது போல நம்முடைய உறவுகளும் என்ன பண்ணணும், சந்தோஷமா இருக்கணும். நாமும் நம்முடைய உறவுகளும் சந்தோஷமாக இருப்பது போல நம்முடைய அண்டை வீட்டார்களும் என்ன பண்ணணும், சந்தோஷமா இருக்கணும். இப்படி எல்லோரும் இப்படி நம்மை நம்மை நெருங்கி இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் ஆக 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 நமக்கு சந்தோஷங்கள் கூடிக்கொண்டே போகும். நாமும் மட்டும் மகிழ்ச்சியாக வந்து அவர்களை கவலையையும் கஷ்டத்திலையும் சிரமத்திலையும் பார்க்கும் பொழுது இந்த தர்மங்களையும் சக்காத்துகளையும் வெளியே கொடுத்துட்டு பக்கம் பக்கத்தில் உள்ளவர்களை தவிக்க விட்டு உணவுக்கு வழி இல்லாதவர்களாக வாழ விடுவது எவ்வளவு பெரிய சிரமம் அது. அதுதான் சல்லல்லாஹு சொன்னாங்க, உங்களுடைய உறவை கவனியுங்க. இன்னொரு ஹதீஸ் பாருங்களேன், சொல்லிக்கலாமா? ஞாயிற்றுக்கிழமை தான். மைமூனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறார். மைமூனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அருமை மனைவி. அன்னஹா அஅத்தகத் வலீதத்துன் ஃபீ ஸமானி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்துல ஒரு ஒரு அடிமை இருந்தாங்க. அந்த அடிமையை உரிமை விட்டுட்டாங்க. அவங்கள்ட்ட ஒரு அடிமை பெண் இருந்தாங்க. அந்த அடிமை பெண்ணை உரிமை விட்டுட்டாங்க. ஃபதக்கரத் தாலிக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மனைவிமார் வீட்டில் இருப்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை மைமூனாவுடைய வீட்டில் வந்து தங்கக்கூடிய நாளையில ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ், இந்த அடிமை பெண்ணை வந்து நான் வந்து உரிமை விட்டுட்டேன் யார் ரசூலுல்லாஹ்னு சொன்னாங்க. ஃபகால ஸல்லல்லாஹு சொன்னாங்க, லவ் அஅதைதஹுமா அஹ்வாலிக, உனக்கு மாமாமார்கள்லாம் நிறைய இருக்காங்களாம்மா, உங்க அம்மாவுடன் கூட பிறந்த பிரதர்ஸ் வந்து நிறைய இருக்கிறாங்களே, அவங்களாம் ஏழையா இருக்கிறாங்களே, அவங்களுக்கு கொடுத்துருக்கலாமே. சல்லல்லாஹு நீங்க வந்து அவங்க அவங்கள்ட்ட அந்த அந்த அவங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னா அவங்க வித்துக்கு போறாங்க, அதை வச்சு அவங்க சம்பாதிச்சுக்க போறாங்க. என்ன அத்தைத்தஹா அஹவாலிக, உன்னுடைய மாமன்களுக்கு தாய் மாமன்களுக்கு கொடுத்திருக்கலாமே. ஏன் அப்படின்னா அவங்க ஏழைகளாக இருந்தாங்க. கான அஅதமுலி அஜ்ரிக, பெரிய நன்மை கிடைச்சிருக்குமாமா அது.
மாமன்மார்களுக்கு கொடுத்திருந்தீங்கன்னா பெரிய நன்மை கிடைச்சிருக்குமே அப்படின்னு சொல்லி சல்லல்லாஹு. அப்ப நாம் என்ன, நெருங்கிய உறவுகளை என்ன பண்ணணும், நாம் அதை பாதுகாக்க வேண்டும், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். நீங்க சும்மா அடிமை அடிமை உரிமை விடுவது நல்லதுதான், ஆனால் உறவுகள் பாதிப்புடன் இருக்கும் பொழுது அந்த உறவுகளை தான் நாம் என்ன பண்ணணும், கவனிக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் புகாரி, முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. வல்லவன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.